வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினான்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். கனடாவிலே அமெரிக்கா எல்லையோர பகுதிகளில் கனமழை. அமெரிக்காவை ஒட்டியுள்ள கனடா பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று சுழற்சி பனிப்புயல் அமெரிக்காவுக்குள் நுழைந்ததும் மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. அதே போல கலிபோர்னியா மாகாணத்தில் நுழைந்த காற்று சுழற்சியும் மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. கலிபோர்னியா மாகாணத்தில், அதாவது சான் பிரான்சிஸ்கோ தொடங்கிய மழை இன்றைக்கு உள்ளே போய் நல்ல மழைப்பொழிவை மலைப்பகுதிகளில் கொடுத்து வருகிறது. தொடர்ந்து கலிபோர்னியா மாகாணத்தை விட்டு நகர்ந்து மத்திய மாகாணங்கள் வரைக்கும் லாஸ் வேகாஸ் மற்றும் அதனையும் தாண்டி அரிசோனா மாகாணத்தில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. யூடக், சால்ட் லேக் சிட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே நியூ மெக்சிகோ மாகாணத்தை நோக்கி மழைப்பொழிவு முன்னேறி வருகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே நுழைந்த காற்று சுழற்சி இடிமழைப்பொழிவை அலபாமா மாகாணத்தில் கொடுத்து வருகிற நிலையில் தொடர்ந்து நல்ல மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே, அதாவது அலபாமா, ஜார்ஜியா மற்றும் அதன் ஒட்டியுள்ள மாகாணங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. புதிய காற்று சுழற்சி படிப்படியாக கிழக்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய நாட்களிலே, அதாவது பதினைந்து பதினாறு தேதிகளிலே அமெரிக்காவோட மத்திய மா மத்திய மாகாணங்கள் மற்றும் கடலோர மெக்சிகோ வளைகுடா ஒட்டியுள்ள மாகாணங்கள், அதாவது லூசியானா மற்றும் மிசிசிப்பி மாகாணங்களுக்கு, அதாவது நியூ ஆர்லைன்ஸ் மற்றும் அட்லாண்டா போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே பிறகு கொலம்பஸ், ஓஹியோ மாகாணங்கள், புளோரிடா உள்ளிட்ட மாகாணங்களுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே கரோலினா, சவுத் கரோலினா, ஜார்ஜியா மற்றும் North Carolina, Virginia, West Virginia மற்றும் பென்சில்வேனியா, நியூயார்க் ஆகிய மாகாணங்களுக்கு பதினாறு பதினேழு தேதிகளில் கனமழைப்பொழிவை கொடுத்து மிக கனமழைப்பொழிவு வரைக்கும் புளோரிடா முதல் ஒட்டாவா வரைக்கும், கனடாவோட ஒட்டாவா வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை ஒட்டுமொத்த அட்லாண்டிக் பெருங்கடல் கடலோர மாகாணங்களுக்கு அமெரிக்காவோட வெர்ஜீனியா பீச், வாஷிங்டன் டிசி மற்றும் நியூயார்க் மாகாணங்களுக்கு நியூயார்க்குக்கும் நல்ல மழை மழைப்பொழிவை கொடுக்கும்.
பதினேழாம் தேதி இது கடலில் இறங்கியதும் பதினெட்டாம் தேதி முற்றிலுமாக இறங்கியதும் அடுத்த காற்று சுழற்சி மேலும் ஒன்று வடக்கிலிருந்து வடக்கு வட மேற்கிலிருந்து மத்திய மாகாணங்கள் நோக்கி வந்து இப்படி பத்து நாட்களுக்கு ஒரு முறை நல்ல ஒரு மழைப்பொழிவை வாரத்திற்கு ஒரு முறையும் சில நாள் சில ம சில நிகழ்வுகளாக வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகளின் வடக்கு பகுதி கோடை மழை தென் அமெரிக்க நாடுகளின் வடக்கு பகுதியை வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது தொடர்ந்து. பெரு, ஈக்குவடார், கொலம்பியா, வெனிசுலா மற்றும் கயானா போன்ற நாடுகளுக்கும் பிரேசில் மற்றும் அதனை ஒட்டியுள்ள எல்லா நாடுகளுக்குமே கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. அதே போல் உருகுவே மற்றும் அர்ஜென்டினா, அர்ஜென்டினா கூட இப்போ தான் மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கொலம்பியாவில் மழை அதிகரிச்சிருக்கு. கோடை மழை தான், கோடை மழையே மிக அதிகமாக கொட்டி வருகிறது. ஏற்கனவே கோடை மழையை கொடுத்தது, அதாவது உருகுவேவை ஒட்டியுள்ள பராகுவே மற்றும் பிரேசிலுக்கு அதிக வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி பாதிப்பை ஏற்படுத்திய அந்த நிகழ்வானது தற்பொழுது தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடலை இறங்கி விலகி சென்று கொண்டிருக்கிற நிலையில் பிரேசில் மழை ஓய்ந்திருக்கிறது எனலாம். ஆனால் பிற மா பிற மாநிலங்கள் பிற நாடுகளில் மன்னிக்கவும் பிற நாடுகளில் தென் அமெரிக்க கண்டத்தோட பிற நாடுகளில், அதாவது குறிப்பாக கொலம்பியா சுற்றுவட்டார நாடுகளில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மொசாம்பிக்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியது. மொசாம்பிக்கிட்ட சாதாரண வெள்ளப்பெருக்கு இல்லை, கடுமையான வெள்ளப்பெருக்கை மொசாம்பிக்கு ஏற்படுத்திவிட்டு புயலாக மீண்டும் அது மடகாஸ்கர் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மதிய வேளையில் மாலை வேளையில் மடகாஸ்கரை கடக்கப் போகிறது. இரவு முழுவதும் மடகாஸ்கரின் தெற்கு தெற்கு பகுதியை கடந்து நாளை சனிக்கிழமை பதினைந்தாம் தேதி மடகாஸ்கரை விட்டு விலகி ஒட்டுமொத்தமாக பதினாறாம் தேதி மடகாஸ்கரை விட்டு விலகி செல்லும். இதனால் மடகாஸ்கருக்கு மீண்டும் மழைப்பொழிவுகள் காத்திருக்கிறது. இன்றிலிருந்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு குறிப்பாக வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரம் மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. இதோட தாக்கம் ரீயூனியனுக்கும் இருக்கும், மொரிஷியஸுக்கும் லேசான மழை மிதமான மழை இருக்கும். அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவோட பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது கோடை காலம் முடிந்து மழைக்காலம் தொடங்கி இருக்கிறது. உகாண்டா உள்ளிட்ட நாடுகளுக்கு தற்பொழுது கோடை காலம் சற்று கோடை மழை அதிகரித்திருக்கிறது படிப்படியாக. டான்சானியா, கென்யா, உகாண்டா பகுதிகளுக்கு படிப்படியாக வெப்பச்சலன இடிமழை பொழிவு வரக்கூடிய நாட்களில் நாளொன்றுக்கு ஓரிரு முறை அதிகாலை அல்லது மாலை இரவிலே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து மழை, இந்த கோடை மழை இருந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக அது மழைக்காலத்தை தொடக்கிவிடும் மார்ச் இறுதிக்குள். ஆக நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. மார்ச் இறுதி மழை என்பது எந்த நேரம் வேணாலும் இனிமேல் ஆக்ரி ஆப்பிரிக்க நாடுகளில் எங்கேனாலும் பொழியும். ஒட்டுமொத்தமாகவே கென்யா, டான்சானியா மட்டும் இல்லை, சோமாலியா, எத்தியோப்பியா, சூடான் மற்றும் காங்கோ உள்ளிட்ட நாடுகளுக்கும், அங்கோலா உள்ளிட்ட நாடுகளுக்கும், ஜிம்பாப்வே உள்ளிட்ட நாடுகளுக்கும் இனிமேல் மழைக்காலம் தொடங்கப் போகிறது. ஆனால் கா சோமாலியா உள்ளிட்ட பகுதிகளுக்கு கோடைக்காலம், தெற்கிலிருந்து மழைக்காலம் வந்து கொண்டே இருக்கும். அதாவது மொசாம்பிக்கிலிருந்து அடுத்த மழைக்காலம் ஜாம்பியாவுக்கு தொடங்கும், அடுத்தபடியாக மழைக்காலம் டான்சானியாவுக்கு தொடங்கும், அடுத்து உகாண்டாவுக்கு தொடங்கும், கென்யாவுக்கு தொடங்கும். இப்படியே படிப்படியாக மழைக்காலம் தொடங்கி இருக்கிறது ஆப்பிரிக்க நாடுகளுக்கு. அடுத்தபடியாக மேற்கத்திய இடையூறு ஏற்கனவே ஒன்று இமயமலைக்கு வந்தது. அது இமயமலையை ஒட்டிய பகுதி வழியாக நேபாளம் வழியாக நேபாளத்தை ஒட்டிய பகுதி வழியாக இமயமலைக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே விலகிறது. புதிய மேற்கத்திய இடையூறும் காஷ்மீருக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. காஷ்மீர், லே போன்ற பகுதிகளுக்கும் உத்தரகாண்ட் பகுதிகளுக்கும் இமயமலையில் அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. இப்படி மேலும் பதினாறு பதினேழு தேதிகளில் அது இமயமலையில் மழைப்பொழிவை கொடுத்தாலும் பதினெட்டு பத்தொம்பது தேதிகளில் இடைவெளி கொடுத்து மீண்டும் மேற்கத்திய இடையூறானது இருபத்தி ஐந்து தேதிக்கு மேல் இமயமலை பகுதிக்கு வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது காஷ்மீருக்கு. ஆகவே அவை எல்லாமே, அதாவது மேற்கத்திய இடையூறு என்பது மழைப்பொழிவை மட்டும் கொடுப்பதல்ல, பனி உருகை செய்யும், பனி சருக செய்யும், வெப்பக்காற்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தாழ்வு சுழற்சி என்பதாலே தாழ்வு சுழற்சி என்றாலே இது வெப்பக்காற்று தான். மேற்கத்திய இடையூறு மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து பனியை உருக செய்ய பனிமழை பொழிவை கொடுக்கிறதுனால மேற்கத்திய இடையூறுங்கிறோம். இது வந்து ஒன்றும் தான் இருக்கும். இப்பொழுதைக்கு பெரிய பாதிக்கிற மழை எதுவும் டெல்லி போன்ற பகுதிகளுக்கு இல்லை, அங்கே உயரழுத்தம் இருக்குது. இமயமலையில் தான் இப்போ மழை. இமயமலையில் போகிறதுனால அது பனி உருக மட்டும்தான் செய்யும். காஷ்மீருக்கும் பனி உருக செய்யும், இமயமலையிலையும் பனி உருக செய்யும், பனிச்சரிவு செய்யும். ஆனால் கடந்த ஒரு பனிச்சரிவு போல் ஏற்படாது, அவ்வளோ பெரிய நிகழ்வு இல்லை. ஆனால் கொஞ்சம் ரெண்டு நிகழ்வு இருக்குது. இப்போ ஒரு நிகழ்வு, மாத இறுதியில் ஒரு நிகழ்வு இருக்குது. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு நிகழ்வு கரை கடந்தது நினைவிருக்கலாம். அது முற்றிலுமாக விலகி போயிடுச்சு. அதாவது பிரிஸ்பேன் தொடங்கி காப் ஹார்பர் வழியாக சிட்னி வழியாக கான்பரி வழியாக போயிடுச்சு. அது மழை முடிஞ்சிச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்தோனேஷியா ஒட்டிய பகுதிகளில் நிகழ்வு உருவாகி இந்தோனேஷியாவின் தெற்கு பகுதி வழியாக ஆஸ்திரேலியாவோட வடக்கு மாகாணங்களுக்கு, கடலோர மாகாணங்களுக்கு கனமழை பொழிவு கொடுக்க போகுது. குறிப்பாக இந்த மாதம் பதினெட்டு பத்தொன்பது தேதியிலிருந்து இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதியெல்லாம் ஆஸ்திரேலியாவின் வடக்கு பகுதிக்கு கனமழை காத்திருக்கு. அதே போல் இந்தோனேஷியாவின் எல்லா இடத்துக்குமே வெப்பசலன கோடை மழை பொழிவு கொடுக்க போகுது. சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, புருனே பகுதிகளுக்கும் வெப்பசலன கோடை மழை சராசரி கூடுதலாக இருக்குது. கண்டிப்பாக நிகழ்வுகள் மார்ச் மாத மார்ச் மாதத்துலேயும் அதை விட ஏப்ரல் மாதத்துலேயும் ஏப்ரல் மாதத்தில் பத்து தேதிக்கு மேலே ஏன் ஐந்து தேதியிலிருந்தே சிங்கப்பூர் மலேசியா பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் ஐந்திலிருந்து வலுவான நிகழ்வு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு நிகழ்வு அங்கிருந்து வந்து மழைப்பொழிவை கொடுத்து விட்டு இந்தோனேஷியா வந்து பிறகு இலங்கைக்கு அருகே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக வங்கக்கடலுக்கு வரும், அதாவது ஏப்ரல் ஐந்து தேதியிலிருந்து. ஆகவே ஏப்ரல் ஐந்திலிருந்து மே பத்து வரைக்கும் வலிமையான நிகழ்வு காலமாக இருக்கும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு. அதாவது மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். இப்போ இருக்கிற மாதிரி சும்மா சாதாரண காற்று சுழற்சி இருக்காது, கொஞ்சம் ஸ்ட்ராங்கான சிஸ்டமாக இருந்து நல்ல மழைப்பொழிவை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஐரோப்பிய நாடுகள். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒன்றன் பின் ஒன்றாக ஐரோப்பிய நாடுகளுக்கு மத்திய தரைக்கடல் பகுதி சாரி அட்லாண்டிக் பெருங்கடலிருந்து மத்திய தரைக்கடல் பகுதி ஒட்டி உள்ள ஐரோப்பிய நாடுகளுக்கு நிகழ்வுகள் வந்த வண்ணம் தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு நிகழ்வு அப்படியே இத்தாலி போய் போயிட்டுருக்கு. இத்தாலி போய் அப்படியே கிரீஸ் வழியாக போயிட்டுருக்கு. ஆனால் அடுத்த நிகழ்வும் வரப்போகிறது. அது ஸ்பெயின் ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல், பிரான்ஸ் வழியாக, இத்தாலி வழியாக, அடுத்த நிகழ்வு கிரீஸ் வழியாக, துருக்கி வழியாக பயணிக்க இருக்கிறது. சிரியா, ஈரான், ஈராக் வழியாக மேற்கத்திய இடையூறாகிவிடும் அது துருக்கி வந்தால். ஆனால் அதற்கு முன் இத்தாலி வரைக்கும் கனமிகன மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.